போனா ஒரு நாள் காலையில பெரியவாழ்கிட்ட ஒருத்தர் சொல்றார், பகவத் பாதாள் அந்த திருமேனி வர லாரி பிரேக் டவுன் ஆயிடுச்சு. பெரியவா கேட்கிற எங்க பிரேக் டவுன் ஆச்சு அப்படின்னா, இந்த அச்சரப்பாக்கம் ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பிரேக் டவுன் ஆச்சு. பெரியவா ஹஹான்னு சிரிச்சார். என்னடா இது பெரியவா நம்ம பிரேக் டவுன் ஆகி போச்சுங்கிறோம், அச்சரப்பாக்கத்துல எங்கன்னு கேட்டா அச்சரப்பாக்கம்னா பெரியவா சிரிக்கிறாள். பெரியவா சொன்னாரா, நான் உங்களுக்கு சொல்லல, அவர் பரமேஸ்வரன் தான். எப்படி சொல்றேன் அப்படின்னா, வேதத்தேர் மேல பரமேஸ்வரன் காலை வச்சு முப்புறத்தை எரிக்கிற போது தேர் மேல காலை வச்சு ஏறின நேரத்துல தேவர்கள் எல்லாம் அந்த விக்னேஸ்வரருக்கு பூஜை பண்ணல, தேங்காய் உடைக்கலைங்கிறதுக்காக அந்த தேர் அச்சு முறிச்சார். அந்த அச்சு முறிச்ச இடம் தான் இந்த அச்சரப்பாக்கம். பகவத்பாதாள் வர்ற தேர், அது லாரியா இருந்தாலும் அது தேர். அந்த தேரும் அந்த அச்சரப்பாக்கம் ஊருக்குள்ள அச்சு முறிஞ்சு ஆக்சில் முறிஞ்சு கிடக்குன்னா அது காரணம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற அச்சரப்பாக்கம் பிள்ளையார். நான் தான் சொன்னேனே உங்களுக்கு தேங்காய் உடைச்சு அங்கிருந்து கிளப்புங்க, நான் பிள்ளையார வேண்டிட்டு தேங்காய் உடைக்கணும்னு ஜெய்ப்பூர்ல சொன்னேன். நீங்க ஜெய்ப்பூர்ல தேங்காய் உடைக்கல, இந்த பிள்ளையாருக்கு 108 தேங்காய் உடைக்கணும்னு உத்தரவு போட்டு இந்த 108 தேங்காவை அந்த அச்சரப்பாக்கத்துல இருக்கிற அச்சு முறித்த விநாயகருக்கு தேங்காய் உரிச்சு, இவர் தான் பரமேஸ்வரன், இவர் பரமேஸ்வரன் தான், ஆதிசங்கர பகவத் பாதா சாட்சாத் தட்சிணாமூர்த்தி தான்ங்கிறத ஊர்ஜிதம் பண்ணார் ஆகரிவார். அப்படி சம்புவே சங்கரனானாலும் சங்கரனில் சங்கரர் சம்புதனில் அதிகம் தாரணியில் சம்பு தன்பால் சென்றோர் அருள் பெறுவர், தேசிய நற்சங்கரோ சென்று அருள்வர் கொள்வீர் சிரம் அப்படின்னு ஒரு பாடல் பகவத் பாதாள பத்தி தமிழ்லே ஒரு பாடல், ஒரு ஸ்லோகம் போட்டு. சம்பு அப்படின்னு சொல்லப்படுற பரமேஸ்வரன் தான் சங்கரராக வந்திருக்காருனாலும் இந்த சங்கரர் இந்த சம்புவை விட நிறைய அனுகிரகம் பண்ணக்கூடியவர். எப்படி அப்படின்னா, பரமேஸ்வரன் நம்ம போய் தான் கோவிலுக்கு போய் அவரை வணங்கி சிவ தர்மங்களை எல்லாம் அனுஷ்டித்து சிவ பூஜையெல்லாம் பண்ணி அவர்கிட்ட அனுகிரகத்தை வாங்கிக்கணும். ஆனா ஆதிசங்கர பகவத் பாதாள் எங்க வந்தாரோ அந்த இடத்துல பக்தியை செழிக்க வச்சு அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்றார். பாதம்பாக்கத்துல நமக்கு சங்கர கேந்திரம். பகவத் பாதாள் எப்படி ராமேஸ்வரத்துல எப்படி அந்த பழங்கி திருமேனியோட எப்படி அமர்ந்திருக்காரோ அதே போலவே இங்கேயும் பழங்கி திருமேனியோட அமர்ந்து நீங்க போனாலும் பார்க்கலாம். அதே போல ஒரு பெரிய ஸ்தம்ப மண்டபம் ஒண்ணு கட்டியிருக்கா, நிர்மாணம் பண்ணியிருக்கா.
இப்படி எங்கெங்கெல்லாம் சங்கர மடம் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் சங்கர கேந்திரம் வருதோ, அந்தந்த இடத்துல எல்லாம் தர்ம விருத்தியா இருக்கும். ஏதோ ஒரு வேத பாராயணம் நடக்கிறது, ஏதோ பஜனை நடக்கிறது, எங்கேயோ ஒரு நாம சங்கீர்த்தனம், எங்கேயோ திருமுறைகள், எங்கேயோ கிளாஸஸ், ஏதோ ஒரு விதத்துல ஒரு சாதனைகள்லாம் பண்ணிட்டு இருக்கா. சாதகர்கள் எல்லாரும் ஆரம்பிச்சிருக்கா சாதனைகள். அதுபோல பகவத் பாதாளுடைய அனுகிரகம் எத்தனை கிரந்தங்கள் சொல்லிட்டே போகலாம். எல்லா குருவுடைய லீனியேஜையும் அப்படியே தொட்டுட்டே போனா கடைசியில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி இருக்கிறவர் ஆதிசங்கர பகவத் பாதா. தட்சிணாமூர்த்தி அடுத்தது ஆதிசங்கர பகவத் பாதா. தட்சிணாமூர்த்தி சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. இந்த குரு, அந்த குரு பக்தி இல்லைன்னா இத்தனை இருந்தும் எல்லாம் வீணா போயிடும் அப்படின்னு சொல்றதுக்காக குருவஷ்டகம் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரத்தையும் நமக்கு அனுகிரகம். சரீரம் சுரூபம் ததாவா களத்ரம் யசஸ்சாரு சித்திரம் தனம் மேரு துல்லியம் மனச்சேன்ன லக்னம் குரோரங்கிரி பத்மே ததக்கிம் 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 ததக்கிம். குரு இல்லைன்னா ததக்கிம், மத்ததெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? எது இருக்குன்னு மனுஷன் நினைச்சுக்கிறான் அப்படின்னா சரீரம் சுரூபம், நம்ம தேகம் எவ்வளவு அழகா இருக்குன்னு வேற நினைக்கிறோம். ததாவா களத்திரம், நம்மளோட எவ்வளவு பெரிய பந்துக்கள்லாம் இருக்கா, அவளெல்லாம் நம்மளை காப்பாத்த போறான்னு நினைக்கிறோம். யசஸ்சாரு சித்திரம் தனம் மேரு துல்லியம், எல்லாம் கண்ணுக்கு காட்சியாக இருக்கு. நிறைய பணம் மேரு அளவுக்கு பணம் அடுக்கி வச்சிருக்கான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இதெல்லாம் குரு இல்லைன்னா, குரு இருந்தா தான் இதெல்லாம் பிரயோஜனம். இத்தனையும் இருந்து குருவை பத்தின சிந்தனை இல்லைன்னா இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. குருவின் திருவடியில பக்தி கொண்டாதான் இதெல்லாம் அழகாக இருக்கும். இல்லைன்னா என்ன பயன்? ததக்கிம் ததக்கிம் ததக்கிம், அதனால என்ன பயன்? எந்த பயனும் வரப்போறது. அறிவு அப்படிங்கிறத ஒரு படிப்பு ஞானங்கிறத பெற்று அது குரு கிடைச்சி அந்த குரு கிடைச்சதுனால அந்த அறிவு நல்லா செம்மையாக செம்மைப்படுத்தப்படும், நல்ல வழியில அந்த அறிவானது போகும். செல்வமும் அதே போலதான், நிறைய செல்வம் கிடைச்சாலும் அந்த செல்வம் சேர்த்த பின் பயனும் செல்வமா இருக்கும். இந்த செல்வம் எதுக்கு பயன்படும் அப்படின்னா தர்ம காரியத்துக்கு பயன்படும். உடம்பு எடுத்துட்டோம்னா அந்த குரு கிடைச்ச உடனே குரு சேவை பண்ணி அந்த உடம்பு எடுத்த உடம்பு பிறவி எடுத்துடைய பலனை அடையும். அதே மாதிரி ஒரு குடும்பம் அப்படின்னா குழந்தைகள் அப்படின்னா அந்த குழந்தைகள் குரு சேவைக்கு போச்சுன்னா அந்த குழந்தைகளுடைய வழி நல்ல வழி, செம்மையான வழியாகும். அப்படி சேர்த்த பின் பயனுறும் செல்வம் குரு சேவையில தான் கிடைக்கும். செல்வம் இருந்தும் பயனில்லாம போயிடும் குரு பக்தி இல்லை. நாலு வேதமும் தெரியும், சாஸ்திரமும் தெரியும் அப்படின்னு சொல்லவனுக்கு குரு பக்தி இல்லைன்னா அதனால என்ன பயன்? ஷடங்கா அதிவேதோ முகே சாஸ்திர வித்யா கவித்வாதி கத்யம் சுபத்யம் கரோதி மனச்சே ந லக்னம் குரோரங்கிரி பத்மே ததக்கிம் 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 ததக்கிம். எனக்கு இந்த மாதிரி புகழ் இருக்கு, நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், வெளிநாட்டுல புகழ், தன்னாட்டுல நல்லொழுக்கத்தில் தன்னைய போல வேற யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிற கர்வம். விதேசேஷு மான்யா ஸ்வதேசேஷு தன்யா சதாச்சார விருத்தேஷு மத்தோன சான்யா மனச்சேன்ன லக்னம் குரோரங்கிரி பத்மே ததக்கிம் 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 ததக்கிம். குருவுடைய கமலப்பாதங்கள் மேல பக்தி இல்லைன்னா இதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த ஸ்லோகம் போட்டு கொடுத்திருக்கார். இந்த ஸ்லோகத்தை யாரோ ஒருத்தருக்குன்னு மட்டும் சொல்லல. குரோரஷ்டகம் எப்பனே புண்ணிய தேகி எதிர்பூபதி பிரம்மச்சாரி சகேகி லபேத் வாஞ்சிதார்த்தம் பதம் பிரம்ம சப்யம் குரோருக்ய வாக்கியே மனோஜஸ்ய லக்னம். குருவின் வாக்கில் மனத்தில் மனம் ஈடுபடும் பாக்கியவான்கள் இந்த பெருமை வாய்ந்த ஸ்லோகங்களை படிக்கிறவர்கள், சன்னியாசிகளோ கிரகஸ்தர்களோ அரசனோ பிரம்மச்சாரியோ, அவர்கள் எல்லாரும் எல்லா நலனும் பெற்று பிரம்ம பதத்தை அடைவார்கள். மனிதன் ஜீவனத்தில் எவ்வளவு பெரிய முன்னுக்கு வந்தாலும் குரு பக்தி என்ற ஒன்று இல்லை எனில் அவனுடைய வாழ்க்கை வீண்னு சொல்றது போல பகவத்பாதாளுடைய வாழ்வு அப்படிங்கிறத எடுத்துட்டோம். சரித்திரத்தை கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம். வார்த்தை, அவருடைய வாக்கு அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன சொல்ல வந்திருக்கார், என்ன சொல்றார்?
சிவாபராத க்ஷமாபண ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரம். ஒரு மனிதன் குழந்தையா இருக்கிறதுல இருந்து பெரியவனாகி வயசான காலம், அதுக்கப்புறம் அவன் பெற்ற பெருமை, படிப்பு, செல்வம் எல்லாம் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டேன். ஆனா அந்த வாழ்க்கையில நான் சிவபக்தி பண்ணல. இந்த சிவபக்தி பண்ணாம இருந்து சிவசிந்தனை இல்லாமல் இருந்ததுக்கு பரமேஸ்வரா என்னைய மன்னிக்கணும். அற்புதமான ஸ்லோகங்கள்லாம் போட்டிருக்கார். கங்காஷ்டகத்துல சொல்றார், கங்கை நதிக்கரையில என்னுடைய கடைசி காலத்துல ஸ்ரீமன் நாராயணனுடைய நாமத்தையும் பரமேஸ்வரனுடைய நாமத்தையும் வாக்குல சொல்லிக் கொண்டு இந்த கங்கை கரையில நான் கடைசி நேரத்துல என் சரீரம் விழும் பொழுது என் கண் முன்னால அவ ரெண்டு பேரும் வந்து காட்சி கொடுத்து உயர்ந்த சாயுஜ்ய பதவியை எனக்கு அனுகிரகம் பண்ணணும், கங்கா மாதா அதுக்கு நீதான் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்ற. அவருக்கு ஏன் இந்த பகவத் பாதர்ங்கிற பேர் அப்படின்னா, எது சொன்னாலும் எந்த ஒரு அறிவுரையோ ஸ்லோகம் சொன்னாலும் நம்மளுடைய மனசு பிரம்மத்துல லயிக்கிற மாதிரி அந்த ஸ்லோகம் சொல்லும். கங்காஷ்டகம் தான். ஆனா அவருடைய பிரேயர் எப்படி இருக்கு அப்படின்னா, கங்கைங்கிறது புனித நதி, கங்கையாடிலன் காவிரி ஆடிலன் கொங்கு தன் குமரித்துறையாடிலன் ஒங்குமாகடல் ஓத நீராடிலன் எங்கும் ஈசன் இல்லை இல்லை எண்ணாதவர்க்கு இல்லையே. எங்கும் பரமேஸ்வரன் இருக்கான், எங்கும் ஸ்ரீமன் நாராயணன் இருக்கான் அப்படிங்கிற பாவத்துல எந்த தீர்த்தம் ஆடினாலும் தீர்த்த யாத்திரை போனாலும் கஷேத்திர யாத்திரை போனாலும் புண்ணியம். ஆனா பகவத் சிந்தனை இல்லாமல் இதெல்லாம் பண்ணா இத்தனையும் வீண். பிரௌடோகம் யௌவனஸ்தே விஷய விஷதரோ பஞ்ச மர்மசந்தோ நஷ்டோ தஷ்டோ நஷ்டோ விவேக சுதத ந யுவதி ஸ்வத சௌக்கியே நிஷன்னஹ சைவே சிந்தியா விஹீனம் மம ஹிருதய மகோ மானகர்வாதிரூடம் மானகர்வாதிரூடம் சந்தவ்யோ மே பராத சிவ சிவ சிவபோ மகாதேவ சம்போ. இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஐம்புலன்கள் வசமாயிடுறோம் நம்மளுடைய பிறவியில. எதை பார்க்கிறோமோ அதனால ஈர்க்கப்படுறோம், எதை கேட்கிறோமோ அதனால ஈர்க்கப்படுறோம், எதை ருசிச்சு சாப்பிடுறோமோ அதனால ஈர்க்கப்படுறோம், எதை தொடறமோ அதனால ஈர்க்கப்படுறோம், எதை முகர்றோமோ அதனால ஈர்க்கப்படுறோம். அப்படி சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்தம் அப்படிங்கிற ஐம்புலன்கள் வசமா இருக்கு நம்மளுடைய மனசு.
5 தலை இருக்கிற ஒரு நாகமானது, ஒரு தலை இருக்கிற நாகம் தீண்டினாலே மனிதன் கொஞ்ச நேரத்துல உயிர் போயிடுங்கிறான். 5 தலை இருக்கிற ஐம்புலன்கள் பாதிக்கிற மாதிரி இருக்கிற பாம்பால தீண்டப்பட்ட மனிதன், அதான் பாம்பு கடிச்ச மனிதன் எப்படி இருப்பான் அப்படின்னா, அந்த விஷம் எப்படி கிடுகிடுன்னு உடம்புல ஏறுதோ அது போல அந்த கவர்ச்சியில அதை ஈடுபட்டு இந்த மனசு அதுல லயிச்சு போயிடும். இப்ப என்னது அப்படின்னா, தொடு புலன், தொடர்றது, காதால கேட்கறது, கண்ணால பாக்குறது, வாயால ருசிக்கிறது, அப்புறம் மூக்கால சுவாசிக்கிறது. ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சா நம்ம மூக்குல அந்த வாசனை வர்றது. அதுபோல இதனால பாதிக்கப்பட்ட இந்த பாம்பால, அதாவது முக்கியமான இடங்களில் கடிக்கப்பட்ட விஷம் எப்படி உடம்புல எப்படி கிடுகிடுன்னு ஏறுமோ அது போல ஏறி விவேகம் இழந்துடுறான் மனுஷன். விவேகம் வைராக்கியம் அப்படிங்கறத இழந்துடுறான். எது நல்லது எது கெட்டதுங்கிறது அவனுக்கு தெரியல. ஒரு குற்றவாளியை பிடிச்சி நீதிபதி கூண்டுல ஏத்தி கேள்வி கேட்கிறான், என் குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக திருடினேங்கிறான். ஏன் இந்த தவறை செஞ்சேங்கிறதுக்கு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, வீட்டுல காசு இல்லைங்க, பணம் இல்லை, என் குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக திருடினேங்கிறான். அதுபோல தன் குழந்தைகள், தன் செல்வம், அதுபோல ரூபவதியாக இருக்கிற இளம் பெண்கள் மேல இருக்கிற அந்த காம மோகம், இந்த இன்பத்துல மனசானது லயிச்சு போயிடுது. எவ்வளவு விவேகமா வைராக்கியமான விஷயங்களை பத்தின பெரியவாளுடைய உபதேசங்கள்லாம் கேட்டாலும் அதெல்லாம் க்ஷண நேரத்துல போயிடுது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், கங்கையில குளிக்கிறவனுக்கு பாவம் போயிடுது அப்படிங்கிறார். ஆமா ஒத்துக்கிறார் ராமகிருஷ்ணன், ஆமா. ஆனா அந்த பாவங்கள்லாம் மரத்துல வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கு. இவன் கங்கையிலேருந்து குளிச்சுட்டு கரை ஏறினவன மரத்துல இருந்து இறங்கி அவன்கிட்ட குடிச்சிட்டு கோயிலுக்குள்ள போறவன் கோவிலுக்குள்ள உள்ள போய் சுவாமிகிட்ட தன்னை இழந்து பிரார்த்தனை பண்ணான். இனிமே நான் வந்து நல்ல விவேகியா இருக்கணும், ஞானத்தை நீ கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா கோவிலை விட்டு வெளியில வந்த உடனே தான் செருப்பு போட்ட இடத்துல அந்த செருப்பு இல்லைன்னா அவனுக்கு கோபம் வரும் இல்லையா? கோவில் பிசித்த கோவிலை விட்டு வெளியில வந்த உடனே கோபமானவனை புடிச்சிக்கிறது. மனிதனுடைய இயல்பு அவ்வளவுதான். மாணிக்கவாசகர் சொல்றார், மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் மணவாளா. இவா எப்படிதான் உன்னை பிரார்த்தனை பண்ணாலும், உனக்கு ஸ்லோகம் சொன்னாலும், உனக்கு சேவை பண்ணாலும், சிவ பூஜை பண்ணாலும், சிவ கைங்கரியங்களில் ஈடுபட்டாலும் அவளுடைய மனசு மனுஷாளுடைய இயல்புலதான் இருக்கு. ஏதோ ஒன்னை எதிர்பார்த்து.
அப்படி இன்பத்துல மூழ்கி மாய வடிவான சந்தோஷத்துல தன்னை இழந்துட்டான். சொல்றார், தன்னையே சொல்றார், நான் இப்படி இழந்துட்டேன். பகவத்பாதா சொல்லலாமா? அவர் என்ன சொல்றாருன்னா, தன் இடத்துல அந்த ஜீவனை வச்சு பார்க்கிறான். சாதாரண மனுஷனுடைய நிலைமையை தன்னுடைய நிலைமையாக சொல்லும். சம தம உபரதி திதீக்ஷா ஸ்ரத்தா சமாதானம் அப்படின்னு 1 2 3 4 5 6 6 விதமான வழியை கடந்துதான் இந்த முமுட்சுங்கிற பதத்தை அடையணும். விவேக சூடாமணியில சொல்றார், மன அடக்கம், புலனடக்கம், தீயவையிலிருந்து விலகி இருக்கிறது, பொறுமை, குருவாக்கிய பரிபாலனம், வேதத்துல என்ன சொல்லப்படுறதோ சாஸ்திரம் சொல்லப்படுறதோ அதை பற்றி நடக்கிறது. அப்புறம் பகவத் கிருபையில ஈடுபாடு அப்படின்னா குருவ சரணாகதி அடைஞ்சிட்டோம், பகவான சரணாகதி அடைஞ்சிட்டோம், அப்புறம் எந்த கவலையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறவன், அதாவது கடைசி நிலையில இருக்கிறவன் முமுட்சுவாக கருதப்படுறான். பகவான் விட்ட வழி, அவன் நமக்கு நல்லதை செய்யறான் அப்படிங்கிற அந்த எண்ணம். இப்படி இந்த வழியில இருந்து பக்தி பண்ணணும், இதை நான் பண்ணல. மனம் ஒடுக்கம் பெற்று பக்தி பண்ணணும், உள்ள கொதிப்பி நீங்கி பக்தி பண்ணணும், அந்த மாதிரி நான் பண்ணல அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு ஜீவனுடைய விஷயத்தை தன்னுடைய விஷயமா பகவத்பாதா இந்த ஸ்லோகத்துல சொல்றார். உள்ள கொதிப்பு அதுதான் நமக்கு இருக்கு. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, நாளைக்கு என்ன பண்ண போறோம், இன்னைக்கு என்ன பண்ண போறோம், என்ன அடுத்தாப்புல இதெல்லாம் கத்துக்கலையே அதெல்லாம் கத்துக்கலையே, எதுவும் வேண்டாம். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க அப்படிங்கிற ஒரு வாக்கியம். நமக்கு உள்ள என்ன இருக்குன்னா வேகம்தான் இருக்கு, விவேகம் இல்லை. இப்படி என்னுடைய வாழ்க்கையானது வீணாயிடுது. இப்படி எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் மன அடக்கமே இல்லாமல் இருக்கிறவன் நான் சிவாராதனையில் ஈடுபடாம என் வாழ்க்கையை எப்படி தொலைச்சிட்டேன்? சிவநாம ஜபம், சிவ பூஜை, சிவ தியானம், திருக்கோவில்ல போய் செய்கிற தொண்டு இதெல்லாம் செய்யாமல் இருந்துட்டேன். என் மனம் போன போக்கில எவ்வன கர்வத்துல சைவே சிந்தா விஹீனம் மம ஹிருதய மகோ மான கர்வாதி ரூபம். நான் ஒரு கர்வம் பட்டு இருக்கேன். எப்படி அப்படின்னா எவ்வன கர்வம்னு சொல்லுவாரு. எனக்கு இளமையா இருக்கு, என்னோட தேகம் நன்னா இருக்கு, என்னை யாரும் ஒண்ணும் பண்ணிட முடியாது, எனக்கு என்ன சார் வந்துட போறது? நரை திரை மூப்பு இதெல்லாம் பின்னாடி காத்துன்னு இருக்குங்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த வயோதிகம் அப்படிங்கிறது உன்னை காத்துன்னு இருக்கு, வந்து உன்னை பிடிக்கிறதுக்கு.
அதுக்குள்ள நீ சிவபக்தி பண்ணணும். காலன் வரும் முன்னே, கண் பஞ்சடையும் முன்னே, பால் உன் கடைவாய் படும் முன்னே, மேல் விழுந்து உற்றார் அழும் முன்னே, ஊரார் சுடும் முன்னே, குற்றாலத்தானேயே கூறு. காலன் வர்றதுக்கு முன்னாடி, கண் பஞ்சடையறதுக்கு முன்னாடி, கடைசி நேரத்துல வாயத்துற பாலை விடுவேன்னு சொல்லுவாளாம். பால் உன் கடைவாய் படும் முன்னே, உற்றார் எல்லாம் மேல விழுந்து அழுவாள, மேல் விழுந்து உற்றார் அழும் முன்னே, ஊரார் சுடும் முன்னே. இந்த கதி ஏற்படுறதுக்கு முன்னாடி குற்றாலத்தானேயே கூறு. குற்றாலத்துல இருக்கிற குற்றாலநாதருடைய பெருமையை சொல்லு. என் மனம் போன போக்குல எவ்வளவு கர்வத்துல என் வாழ்க்கையை ஓட்டிட்டேன். அடுத்தாப்புல எனக்கு அடுத்த க்ஷணம் என்ன ஆக போறதுங்கிறதே தெரியாத நிலைமை. எது விசித்திரம்னு யக்ஷன் கேட்கிறான் தர்மராஜா. தர்மராஜா சொல்ற, ஒரு விஷயம் விசித்திரமா இருக்கு. நாளைக்கு நாம இருக்க போறோம்னு நினைச்சிட்டு இன்னைக்கு ஒருத்தன் பேசுறான் பாரு. நாளைக்கு காத்தால வந்துடுறேன், நாளைக்கு உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுடுறேன், அடுத்த மாசம் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கிறான். எல்லாம் எது அப்படின்னா அடுத்த க்ஷணம் என்ன ஆக போறதுன்னு தெரியாத வாழ்க்கையில ஒரு மனிதன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறான். இதுதானே விசித்திரம்ங்கிறார் தர்மராஜ் யக்ஷ சம்வாதத்தில். சைவே சிந்த விஹீனம் மம ஹிருதயமகோ மான கர்வாதி ரூடம் சந்தவ்யோமே. இவ்வளவு தவறு பண்ணிட்டேன், என்னை காப்பாத்தணும், உங்களை விட்டா எனக்கு வேற கதி இல்லை. சந்தவ்யோமே அபராத, என் தவறையெல்லாம் மன்னிக்கணும். கல்லா பிழை, கருதா பிழை, கசிந்துருகி நில்லா பிழை, நினையா பிழை, நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழை, தொழா பிழையும், துதியா பிழையும், எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பன். எத்தனை பிழை? கல்லா பிழை, கருதா பிழை, கசிந்துருகி நில்லா பிழை, நினையா பிழை, நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழை, துதியா பிழை, தொழா பிழை, எல்லா பிழை, 7 விதமான பிழை சொல்ற. துதி தொழி தொழா ரெண்டும் ஒண்ணுதானே. துதிக்கிறது அப்படிங்கிறது எங்க வேணாலும் துதிக்கலாம், தொழறதுங்கிறது கோவில தான் போய் தொழணும், அர்த்தம் இல்லை. இப்படி எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனு பட்டினத்தார் பாடுற. இந்த காலம் வரும் சொல்றது பாடல் கூட அவர் தான் பாடினார். பட்டினத்தார் பாடல்கள்ல இந்த பக்தியோட அந்த ஞானமும் சொல்லப்படும். சந்தவ்யோமே அபராத சிவ சிவ போ, சிவ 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 போ, 3 தடவை சிவ சிவ சிவ.
மனசுல சிவனை வச்சுக்கணுமா, வாக்குல சிவனை வச்சுக்கணுமா, செய்யற கர்மாலயம் மங்களகரமான வேலையெல்லாம் செய்யணுமா. அதனால சிவ சிவ சிவபோ மகாதேவ சம்போ அப்படின்னு எண்ணற்ற ஸ்லோகங்கள் நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணி எல்லாத்துலையும் நம்மளுடைய மனசு பிரம்மத்துல லயிக்கிற மாதிரி பண்ணி பிரம்மத்துல லயிச்சு நம்ம இந்த ஸ்லோகங்கள் சொல்ற போது நம்ம தர்ம வழியில நடக்கிற மாதிரி அந்த வழியையும் பண்ணி கொடுத்து ஒரு பெரிய மார்க்கத்தையும் நமக்கு காட்டி கொடுத்த பகவத் பாதாளுடைய பெருமையை சங்கர ஜெயந்தி நேரத்துல வாழ்வும் வாக்கும் அப்படிங்கிற அந்த தலைப்புல கருத்துல எடுத்துட்டு கிடைச்ச அவகாசம் தான் ஒரு மணி நேரம், அதுக்குள்ள அதை அனுபவிக்கிறதுக்கு பெரிய பாக்கியம். எல்லை கடந்து பகவத் பாதாளுடைய கிரந்தங்களும் அவருடைய சிந்தனைகளும் விவாதிக்கப்படுறது, அதே நேரத்துல அவருடைய பெருமை எல்லாம் பேசப்படுது. அத்வைத சம்பிரதாயத்துக்கு அத்வைதாச்சாரியராக இருக்கிற இந்த பகவத் பாதாள் அவ பண்ணத விசிஷ்டாத்வைதத்துல இருக்கிறவாளும் இவருடைய பெருமையை பேசுறான். துவைதத்துல இருக்கிறவாளும் மாத்து சம்பிரதாயத்துல இருக்கிறவாளும் பகவத் பாதாள் மாதிரி யாரும் இந்த மாதிரி கிரந்தங்கள்லாம் பண்ண முடியாது, இந்த பக்தி நெறியை நமக்கு காட்ட முடியாதுன்னு அந்த விவேகத்தோட இருக்கான். சம்பிரதாயத்திலே இவரை குருவாக ஏத்துக்கலையே தவிர ராமானுஜ சம்பிரதாயத்திலையும் பகவத் பாதாளுடைய கிரந்தங்களும் அவருடைய தத்துவங்களையும் ஸ்லாகிச்சு பேசுகிற இன்னும் பேசுற அடியார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இந்த துவைத விசிஷ்டாத்வைத அத்வைத இந்த சம்பிரதாயத்தெல்லாம் மீறி அவருடைய அந்த 32 வயசுக்குள்ள 32 பேர் பிறந்து 100 ஆண்டுகள் வாழ்ந்து செய்ய முடியாத விஷயத்தை 32 வயசுக்குள்ள வியாச பகவானுடைய அனுகிரகத்தோட வியாச சந்தர்சன பிரீதாய நமஹ. அற்புதமா இருக்கும். ஒரு பகவத் பாதாளுடைய அஷ்டோத்திரத்தை எடுத்து பார்த்தேன்னா இந்த வாக்கியங்கள்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். ஒரு ஒரு நாமாவளி இருக்கு, இந்த வேதத்தெல்லாம் அந்த வேதத்தெல்லாம் பொடி பொடி ஆக்கினவர்னு சர்வ வைஷ்ணவ ஸ்துத்ய விஷ்ணவே நமஹ அப்படி ஞானானந்த சுவாமிக்கு ஒரு வாக்கியம் இருக்கு. அப்புறம் சைவ ஸ்துத்ய சம்பவே நமஹ, அவர் வழியில வந்தவர் தான் ஞானானந்த சுவாமி. இந்த நாமாவளிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவளுடைய நாமாவளிகள் எல்லாமும் அப்படி ஒரு ஆச்சரியமான வாக்கியங்கள்லாம் இருக்கு. வேதத்தெல்லாம் உடைச்சவா வாழ். அதனால இவர் சிவாபராத க்ஷமாபன ஸ்தோத்திரம் பகவத்பாதாள் போட்டிருக்கா. அவர் வாக்குல இருந்தா அந்த பஜகோவிந்தம்ங்கிறது வந்தது, அவர் வாக்குல இருந்தா அன்னபூர்ணாஷ்டகமும் வந்தது, அவர் வாக்குல இருந்தா சுப்பிரமணிய புஜங்கமும் வந்தது. அப்படி எந்த ஒரு பேதமும் இல்லாத ஒரு நிலையை காமிச்சு ஒரு பெரிய ஒரு பக்த கூட்டத்தையே தனக்கு கீழே வச்சுட்டு இருக்கார். அதனால இப்ப ஒவ்வொருத்தர் ஆத்துலையும் என்ன வேணும் அப்படின்னா பகவத் பாதாவுடைய சித்திரம் வேணும். ஸ்ரீ சங்கர ஜெயந்தி எல்லாரும் விமர்சையா கொண்டாடணும். அன்னைக்கு என்ன முடியுமோ ஒரு பாயசமோ ஒரு வடையோ வச்சு இந்த சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். அது எல்லார் வீட்லையும் அதை ஒரு விழாவாக நல்லா கிருஷ்ண ஜெயந்தி ஸ்ரீராமநவமி கொண்டாடுறது சங்கர ஜெயந்தியை விடவே கூடாது. அப்படி பகவத் பாதாளுடைய பெருமை எல்லை கடந்ததாக இருக்கும். அப்படி ஒரு 2500 வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் காலம் நடக்கும் இருக்கும் அப்படிங்கிறத தொலைநோக்கு பார்வையில பார்த்துட்டு அவ அவதாரம் பண்ணி, பரமேஸ்வரனே அவதாரம் பண்ணி, பகவத் பாதாள அவதாரம் பண்ணி நமக்கு இத்தனை ஸ்லோகங்கள் கிரந்தங்களை கொடுத்துட்டு போயிருக்கா. இதெல்லாம் நமக்கு சிரவணம் பண்றதுக்கும் நமக்கு இதெல்லாம் படிக்கிறதுக்கும் ஒரு பாக்கியம் நமக்கு நிறைய அவ கொடுக்கணும். அவ அனுகிரகத்தினால்தான் சாத்தியமாகும். இது அவளுடைய பேர் அனுகிரகத்தினால இப்படி ஒரு ஸத்ஸங்கம் நமக்கு நடத்த முடிஞ்சது. இது போல ஸத்ஸங்கங்கள் நமக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னு பகவத் பாதாள பிரார்த்தனை பண்ணிட்டு அவளுடைய கிருபையில ஒரு ஸ்லோகத்தோட இதை பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஸ்ரீமத் சங்கர ரூப குரோ காமித விதரண லோக குரு விபுத பிரார்த்தித லோக குரு அபுத மதாந்த சுதீப குரு காலார்ஜுத பவ லோக குரு ஸ்தாபித ஷண்மத சார குரு தாபாபக முனி வந்திய குரு ஜத்தாத்வக்ஷர சாந்த குரு பௌத்தாதி மத ஜேஷ்ட குரு சாட்சாத் சங்கர சாந்த குரு கருணா சாகர பரம குரு நிருபம மகிமா நிலைய குரு ஜய ஜய சங்கர லோக குரு ஜய சுப மங்கள ரூப குரு பவகரம் சங்கர புவன குரு ஜய சுப மங்கள ஜகத்குரு ஜய சுப மங்கள ஜகத்குரு. ஆதி சங்கராச்சாரிய மூர்த்தி கி ஜெய். ராம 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 ராம.